சென்னையில் தமிழக வெற்றி கழக விழா கட்சி கொடியை அறிமுகம் செய்தார் விஜய். கொள்கை திட்டம் பற்றி பின்னர் அறிவிப்பதாக பேச்சு. ஆரம்பமே நல்லா இருக்குங்க. தமிழக வெற்றி கழக விழாவாம், தமிழக வெற்றி கழக விழாவாம், தமிழக வெற்றி கழக விழாவாம். அப்போ தமிழகத்தில் இவ்வளோ நாளாக வெற்றி என்பது இல்லை. அது உண்மைங்க. ஒரு எனக்கு தெரிஞ்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நாற்பத்தி ஏழு இந்த திமுக கட்சி, திமுக நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான் திமுக வந்து அவங்க வந்து கட்சி தொடங்கினாங்க. ஆமாம், அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எல்லாருக்கும் வேலை இருக்குது சொல்லுவாங்க, வேலை எல்லாருக்கும் வேலை சொல்லுவாங்க. ஆமாம், அடிக்கல் அடிக்கல் அடிக்கல்லுன்னுவாங்க. ஆமாம், கல்லை எடுத்து அப்படியே அவங்கள அடி அடின்னு அடிக்கலாமான்னு கேட்குறவனுக்கு தோணும். ஆமாங்க, கல் இல்லை ரோட்டில் இருக்குல்ல கல் எடுத்து திமுககாரன் மேலேயும் அதிமுககாரன் மேலேயும் காங்கிரஸ்காரன் மேலேயும் கல்லாலே அடிச்சு கொண்டா என்ன அப்படி. My dear beautiful peoples, விஜய்க்கு என்ன அரசியல் தெரியும் அப்படின்றாங்க. அரசியல்னா என்ன? இப்போ இவங்கெல்லாம் பண்ணுறாங்களே அதுக்கு பேர் அரசியலா? அரசியல் அப்படின்னா மக்கள். இவங்க பண்ணுறது என்ன தெரியுமா? ஆ அரசியல் பண்ணுறானப்ப அந்த அரசியல்வாதிங்க அவனுங்க மூத்திரத்தை அதான் அந்த குடி கிடி சரக்கு கிரகு இதெல்லாம் காசு பிரியாணி எல்லாம் அவனுங்களுக்கு கொடுத்து அடி மட்டாள அடி முட்டாளாக்கி அடி மட்டை அடிமையாக ஆக்கி பண்ணுறானே அரசியல். அது அல்ல. எஸ் ஏ சந்திரசேகர் இருக்கிறாரே, கருணாநிதியை வசனம் எழுத வச்சு நீதிக்கு தண்டனைன்னு அந்த காலத்திலேயே அரசியல் பண்ணவர் அவர். சட்டம் ஒரு இருட்டறை, அவருடைய அத்தனை படங்களும் அரசியல் சார்ந்தது, மக்கள் சார்ந்தது, மக்கள் முன்னேற்றத்தை சார்ந்தது. அந்த குடும்பத்துக்கு அரசியல் தெரியாமல் வேறு எந்த திருட்டு குடும்பத்துக்கு அரசியல் தெரியும்? அப்புறம் my dear beautiful people, இப்போ நான் வீடியோ போடுறேன்ல, எதில் போடுறேன்? உங்களை தான் கேட்குறேன், எதில் போடுறேன்? ஏங்க, என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கிற எல்லா சோஷியல் மீடியாவும் பெரிய டஸ்ட்பின், குப்பை தொட்டி. குப்பை தொட்டியில் என்னுடைய வீடியோக்கள் என்கின்ற குப்பையை கொட்டுறேன். உனக்கு வேணா பாரு, பார்க்கணுன்னா வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டே இரு, ரைட்டா? அதுக்காக வந்து இந்த பூ வகை பூ மன்னர்கள் காலத்தில் வெற்றி சூடி வந்த வீரர்கள் மயிரை பிடுங்கலாம். ஏ மன்னன்ற மயிராண்டிங்க அவன் அந்த திருட்டு நாயே யானைகள் குதிரைகள் ஈட்டின்னு சொல்லி மக்களை மிரிச்சு மிரிச்சு கொன்று கொன்று அவனுங்களை உயிரை பிடுங்கி கோயிலை கட்டுறான், மயிரை கட்டுறான்னு. மன்னர்கள் மத குருமார்கள் அப்புறம் இந்த சோல்ஜர்ஸ் இருக்கான் பாரு, அந்த நாய்களால் தாண்டா உலகம் அழிஞ்சு போச்சு. My dear beautiful peoples, எனக்கு அரசியல் சுத்தமாக பிடிக்காது. எம்ஜிஆரை பிடிக்கும், அது கூட அவருடைய அரசியல் எனக்கு பிடிக்காது. ஜெயலலிதாவை சுத்தமாக பிடிக்க பிடிக்காது. இந்திரா காந்தி ஆமாம், ஏற்றி விட்ட ஏனே எட்டி உதைச்சது அந்த அம்மா காமராஜ் என்பவரை எட்டி உதைத்தது. அது விட்டுருங்க, தேவையில்லாததெல்லாம் பேச. எஸ் ஏ சந்திரசேகர் இருக்கிறாரே, அவரை காட்டிலும் ஒரு மிக சிறந்த அரசியல் தெரிந்த, ஆமாம், ஒரு நல்ல மனிதர் தமிழ்நாட்டுக்குள்ளே இருப்பாரா என்றால் இல்லை. அவருடைய அத்தனை படைப்புகளும் அந்த மாதிரி மக்களுக்காக மக்களுக்காக மக்கள். அவர் கொஞ்சம் கஞ்சூஸ் தான். நான் நேரடியாகவே எங்களுக்குள்ளே நிறைய தொடர்புகள் இருந்தது, போனது வந்தது. எண்பத்தி ஆ எண்பத்தி நாலில் நான் சாலிகிராமம் போனேன். எண்பத்தி ஆறில் விஜய் வீட்டிலேருந்து ஒரு பத்து வீடு தாண்டி தான் என் வீடு. அங்கே தான் கல்யாணம் கட்டினேன். அதை விட்டுருங்க, என் ஹிஸ்ட்ரி பற்றி நான் பேச வரல. விஜய் சிறு குழந்தையிலிருந்து எனக்கு தெரியும். அந்த குடும்பத்துக்கு தெரியாத ஒரு அரசியல் வேறு எந்த குடும்பத்துக்கும் தெரியாது, அது தெரிஞ்சுக்குங்க. அன்பானவர்களே, காலம் பதில் சொல்லும், பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்களே பார்க்குறீங்களா எவ்வளோ பேரிடர்கள். ஏங்க நாற்பது மைலுங்க, நாற்பது மைல். இது அந்த கோவளம், அந்த பள்ளிக்கரணை, புதுப்பாக்கம், மாம்பாக்கம், வேளச்சேரி, பள்ளிக்கரணை, அப்புறம் அந்த மயிலாப்பூர், அந்த சுற்று மொத்தம் எவ்வளோ நாற்பது மைலுங்க. இப்போ எவ்வளோ தெரியுங்களா இருக்குது? வெறும் ஒரு வெறும் ஒரு நாலு ஏக்கர் நிலம் தாங்க இருக்குது. எல்லாம் சதுப்பு நிலம், கடலூர்லார போகிற நிலம், எல்லாம் நல்லா தெரியும். அந்த தாசில்தார், அந்த அல்லக்கைங்க, அரசியல்வாதிங்க, திருட்டு நாய்ங்க எல்லாத்தையும் எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் எல்லாரையும் மிரட்டி கையை வெட்டி விரலை வெட்டி அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணாங்க. அதெல்லாம் கடலூரில் போக போகுது. காலம் எவ்வளோ அழகாக பதில் சொல்லுது பார்த்தீங்களா? காலம் பதில் சொல்லும். காலம் மாறிப்போச்சு, புதுமைகள் வருது. அதுதான் இந்த வெற்றி, தமிழக வெற்றி கழக விழா. பொறுத்திருந்து பாருங்கன்னா நிறையா வரும். தம்பிங்களா, my dear beautiful peoples, இந்த வெற்றி தோல்வி என்பது வந்து அது ஒரு நீண்டது ஒரு பயணம். அது எப்போ எவன் தோப்பான் எவன் ஜெயிப்பான் எல்லாம் கருத்தில் கொள்ளவே கூடாது. இங்கே தோல்வியும் தோக்கிறவனும் ஜெயிக்கிறவனும் இப்படி தான். ஆனால் அவன் தோத்துட்டானா தோத்துட்டவன் கிடையாது. ஸோ இவருக்கு என்ன அரசியல் தெரியும்? இவருக்கு எவன் ஓட்டு போட போகிறான்? அவர் ஒரு ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர், கிழ திருட்டு பசங்க கடை, கிழ திருட்டு கிழ திருட்டு பையன் அழிய போகிறான், சாவ போகிறான் நாய். இந்த தேசம் உலகம் எல்லாத்தையும் அழித்தவன் கிழவன் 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 துடிக்க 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 சாக போகிறான். என் பிள்ளைகள் இளைஞர்கள் வரப்போகிறார்கள். விஜய் தான் வர வேண்டும் என்பது இல்லை. இளைஞர்களே, வாலிப பெண்களை, நீங்கள் வரலாம். ஜனநாயக நாடு, நீயும் ஜனநாயகத்தில் வந்தவன் தானே, உனக்கும் உரிமை இருக்கிறது இல்லையா? அதனால் விஜய் தான் வரணும்னு இல்லை, இளைஞர் யார் வேணாலும் வரலாம். ஏன்னா இளைஞர்கள் நல்லவர்கள். அன்பானவர்களே, என்னதான் ஆமாம், காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. என்னதான் சினிமா எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு நான் இருபது வருஷம் விட்டு விலகி வந்தாலும் எனக்கு இன்னும் அந்த மோகம் போகலை. இருந்தால் எதுக்காக சொல்கிறேன்னா, ஆழமாக எனக்கு அந்த குடும்பத்தை தெரியும். அதனால அவர் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஜெயலலிதா காலகட்டத்தில் கா கருணாநிதி காலகட்டத்தில், எம்ஜிஆர் காலகட்டத்திலேயே மிக அற்புதமான மக்களுக்கு துரோகம் இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பற்றி அற்புதமான கதைகளை அவர் வந்து இயற்றியவர். ஸோ எதுக்காக நான் இதை சொல்கிற சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் செல்வாக்கை பெற்றிருந்தார். அதே மாதிரி தான் விஜயும் மக்கள் செல்வாக்கை பெற்றிருக்கிறார். ஸோ மக்கள் செல்வாக்கை பெற்றவர்கள் அரசியலில் வர முடியும், ஜெயிக்க முடியும் என்பது தான் இங்கே. தோக்குறான், புடுங்குறான். அந்த அது பாருங்கள், நான் சொல்கிறேங்க, அந்த ஏதிமுகவில் அதிமுகவை அப்புறம் திமுகவை அதில் இருக்கிற எல்லாம் வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் காலில் வந்து உழுவானுங்க பாருங்க. அது ஒரு நாள் வரும், ஒரு நாள் நடக்கும். ஆ see my dear beautiful peoples, இந்த இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இமேஜ் என்ன, இந்த யானை, வாகைப்பூ, ஏன்னா அப்புறம் இந்த அசோக சக்கரமாக அது, அப்புறம் அதில் ஒரு நாலு சிங்கம் இருக்கும், அந்தாண்ட பக்கம் இந்தாண்ட பக்கம் இந்த பக்கம். அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் ஜஸ்ட் இமேஜ். இதை பாருங்கள், கழுகு, அமெரிக்கன்ஸோடைய எம்பளம். ஆமாம், அதை பற்றி ஸ்டாச்சு விட்ருங்க. இது கழுகுடைய வாழ்க்கை வாழ்க்கை வரலாறை போய் படித்து பாருங்கள். இந்த உலகில் பிணத்தை உண்ணும், ஆனால் அற்புதமான ஒரு படைப்பு இந்த கழுகு. சரி, அதை விடுங்க. இளைஞர்களை, வாலிப பெண்களை தயவு செஞ்சு துன்புறுத்தாதீங்க. உங்களுக்கு முடிஞ்சிச்சு உங்கள் கதை. அண்ணா அதான் என்னது ரெண்டாயிரத்தி முப்பதில் கிழவனும் கிழவிங்க மட்டும்தான் இருப்பாங்களாம்மா. அதுக்கு அந்த பசங்கள்லாம் லாரியில் கீரியில் அடிபட்டு போய் சாக போகுதுன்னு ஏதோ ஒரு ஆவி சொல்லிட்டு தான் சொல்லிக்கினே இருக்கிறானுங்களே. அப்பா, டிவி மீடியா கீடியா புறம்போக்கு எச்சைங்க துட்டு வாங்கிறதுக்காக இவனுங்க போடுற பேச்சையும் ஐயோ, அந்த ஃபேக் ஐடியெல்லாம் தூக்குங்கடா டேய். ஓகே, அப்படியே இந்த வீடியோ முடிக்கலாம். கொஞ்சம் அடுத்த வீடியோட முடிச்சிடுறேன். விஜய், I love you. சின்ன பிள்ளையிலேயே பார்த்துருக்கேன். உங்கள் பேர் உங்கள் பேர் ஜோசப்னு நினைக்கிறேன். கரையாப்பா ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்துருக்கேன். Because நான் அங்கே தானே இருந்தேன். எண்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் அங்கே தான் நான் இருந்தேன். I know I know your movements, உங்கள் அப்பா மூமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு தெரியும். You are strong Vijay, you are strong, you are brave, you are actually talented. உங்கள் உள்ளுக்குள்ளெல்லாம் என்ன இருக்குது தெரியும். உங்கள் அப்பா உள்ளுக்குள்ளே அவர் மனதுக்குள்ளே நீங்கள் ஒரு எம்ஜிஆர், அதுவும் எனக்கு தெரியும். இவனுங்க எல்லாம் இந்த அந்த காயலாங்கடைக்கார பசங்கப்பா, பகர்ஸ் you know, அந்த அதான் உரிமையை ஓட்டை விற்றவனுங்களாச்சே. மான மரியாதை எல்லாம் பிரியாணிக்கு சோத்துக்கு விற்ற பயிலுவோம், துட்டு கேட்பானுங்க. இவனுங்களை எப்படி சரக்கு கட்ட போகிறீங்கன்னு தான் எனக்கு தெரில. வாங்கி பழகிட்டானுங்க. துட்டு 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 துட்டு. இவனுங்களுக்கு காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுவானுங்க. கவலைப்படாதீங்க, அதுக்குள்ளே சுனாமி இவங்களை தூக்கின்னு போடும், காலி ஆகிடுவானுங்க. உங்கள் அப்பா கஞ்சி, நீங்களும் கஞ்சி. Okay my dear beautiful peoples, time ஆச்சு, நான் வேலைக்கு போகணும். Same time my dear beautiful Vijay, ஒரு வயதானவனின் கோரிக்கை. நான் சின்ன பிள்ளைங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love சின்ன பிள்ளைங்க. எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை சின்ன பிள்ளைகளும் உத்தமர்கள், அதுக்கு மேலே போனவங்களும் தப்பானவர்கள் அப்படின்ற ஒரு லாஜிக் நான் வளர்த்துக்கிட்டேன். ஸோ அனுவே இந்த மக்கள் ஆயிரம் குறைகளை சொல்லுவான், சொல்லிகிட்டே போட்டோம். ஜஸ்ட் ஆமாம், கண்ணை மூடுங்க, வாய் மூடிங்க, காதை கேட்டுங்க. I know. ஆமாம், நான் யாருன்னு இப்போது தெரியாது. நீங்கள் அப்படியே இருங்க. நான் எம்ஜிஆருடைய பாடல் ஒன்று. ஆமாம், நான் யாருன்னு இப்போது தெரியாது. நீங்கள் சொல்ல போகிற விஷயமும் ரொம்ப முக்கியமானது இவங்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு என்ன சொல்லி தான் ஆகணுமா? செய்ய போகிற விஷயத்தை இங்கே வச்சுக்கங்க, செஞ்சுக்கிட்டே போங்க. எங்கள் அப்பா சொல்கிறார், சொல்லாதே செய்யணும் வர எங்கள் அப்பா. எங்கள் அப்பா உங்கள் அப்பா சொல்வதை கேளுங்கள். மாதா பிதா குரு தெய்வம், உங்கள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்க. Thank you.